அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதரர்களே, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று அல்லாஹ் சொல்கின்றான். உமா அதுராக்க மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் என்ன தெரியுமா? ஆயிரம் மாதங்களை விட அது மிகைத்தது. அன்றுதான் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர் ரூஹு ஃபீஹா, சாறை சாறையாக மலக்குமார்கள் இந்த உலகத்திற்கு வருகிறார்கள். அருளை கொண்டு, அன்பை கொண்டு, சாந்தியை கொண்டு இறங்குகிறார்கள். ஒரு ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின். மலக்குகள் ரூஹுல் அமீன் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மாணவ தலைவரோடு ஒரு பெரிய பட்டாளமாக இந்த உலகத்திற்கு இறங்குகிறார்கள். இறங்கி எல்லோருக்கும் அமைதியை, சாந்தியை, நிம்மதியை தரக்கூடிய வகையிலே அருளை கொண்டு இறங்குகிறார்கள். ஹத்தா மத்துலா இல் ஃபஜ்ர், விடியற்காலை விடியும் வரையிலும் இந்த அருள் அல்லாஹ்விடத்திலிருந்து இறங்கிக் கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில்தான் திருக்குர்ஆன் மொத்தமாக அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூதிலிருந்து பைத்துல் இஸ்ஸாவிற்கு இறங்கியது, முதல் வானத்திற்கு இறங்கியது. திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட லைலத்துல் கத்ருடைய இரவு அதனால் சிறப்பு அடைகின்றது. நினைத்து பாருங்கள், திருக்குர்ஆன் இறங்கிய ஒரு மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய அந்த இரவிலே அல்லாஹ் அதை கண்ணியப்படுத்துவதற்காக அடியார்கள் மீது அருள் புரிந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தள்ளுபடியை அல்லாஹ் தாலா தருகின்றான். கடைகளிலே எப்படி ஆடி தள்ளுபடி என்று சொல்லுவோம், அல்லது விழாக்காலங்கள் ஃபெஸ்டிவல் காலங்களிலே ஒரு வியாபாரத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள், இலகு ரொம்ப லேசான முறையில் மக்கள் வாங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக குறைந்த விலையில் அதிகமான பொருட்களை கொடுப்பார்கள் இல்லையா? அதுபோல அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களுக்கு என்ன செய்கின்றான், குறைந்த அமல் நீங்கள் செய்திருந்தாலும் அந்த அமலை பன்மடங்காக ஆக்கி கிட்டத்தட்ட எண்பது வருடங்கள் கணக்கு வருகிறது. ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுதோம் என்று சொன்னால் அவ்வளவு காலம் ஆயிரம் மாதங்களை விட அதிகமாக அல்லாஹ் தாலா மட்டுப்படுத்தவில்லை, அதை விட அதிகமான நன்மைகளை தருவோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அன்று இரவு நமக்கு கிடைக்க இருக்கிறது. இந்த ரமதானுடைய காலத்தில் கடைசி பத்து நாட்களிலே நீங்கள் உறுதியாக நின்று தினமும் வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால், எல்லா இபாதத்துகளிலும் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால், துவாக்கள் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய நோன்புகளை தவறாது பிடித்தீர்கள் என்று சொன்னால், இரவு தராவி தொழுகையிலிருந்து, நஃபிலான தொழுகையிலிருந்து, தஹஜ்ஜத்துடைய தொழுகையிலிருந்து எல்லா வணக்க வழிபாடுகளிலும் மும்முரமாக நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த ஒரு நாளை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொன்னார்கள், கடைசி பத்து இரவுகளிலே ஒரு நாள் அந்த லைலத்துல் கத்ர் இரவு வரும், அந்த இரவில் நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் உயர்வு தரமான ஒரு இபாதத்தாக பார்க்கப்படுகிறது. எனவே புத்தி உள்ளவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று சொல்கின்ற அடிப்படையிலே நாம் நம்முடைய சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு, வீணான கவனச்சிதறல்களை எல்லாம் விட்டுவிட்டு, குறிப்பாக கையில் இருக்கக்கூடிய அந்த மொபைல் ஃபோனை வைத்துக்கொண்டு நாம் அதையே அது காலமாக அதையே நாம் நம்முடைய நேரத்தை வீணடித்து விடாமல் அல்லாஹ் தாலாவுடைய இபாதத்திலே ஈடுபட்டு அந்த லைலத்துல் கத்ருடைய புனிதமான இரவின் நன்மைகளை அடைவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.